புதுச்சேரியில் நடைபெற்ற சுப நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்களை ரோஜாப்பூ கொடுத்து வரவேற்ற ரோபோ. புதுச்சேரி பாகூர் பகுதியைச் சேர்ந்த வெங்கடாச்சலபதி மற்றும் வள்ளி தம்பதியின் மஞ்சள் நீராட்டு விழா தனியார் திருமண நிலையத்தில் நடைபெற்றது. வழக்கமாக சுப நிகழ்ச்சிக்கு வருபவர்களை நுழைவாயிலில் உறவினர்கள் பன்னீர் தெளித்து பூங்கொத்து கொடுத்து வரவேற்பது வழக்கம். ஆனால் மஞ்சள் நீராட்டு விழாவிற்கு வந்தவர்களை ரோபோ வரவேற்று ரோஜாப்பூ கொடுத்து வரவேற்றது அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது.